அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம மல்லி சீரியல்ல ஒரு முக்கியமான பிரமோதாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம மல்லிக்கு வந்து விஜய் முத்தம் கொடுத்தாரு பாருங்க, அது பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்தது, வேற லெவல். அததான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மல்லியும் விஜயும் எப்படியாவது ஒண்ணு சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அன்னபூர்ணி வந்து கோயில்ல வந்து மந்திரிச்சிட்டு ஆஹ் ஒரு கயிறு வாங்கிட்டு வந்தாங்க. அதை எப்படியாவது விஜய் கையில கட்டணும். விஜய் கையில அந்த கயித்தை கட்டியாச்சுன்னா மல்லியும் விஜயும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, பழைய மாதிரி சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு மல்லிட்டு அந்த கயிறை கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படியாவது விஜய் கையில கட்டி விட்டுரு அப்படின்னு கிட்டு, நான் எப்படி கட்டுவேன் அப்படிங்கிறாங்க. எப்படியாவது பேச்சு பழக்கத்துல கோயில்ல உள்ள கயிறு அப்படின்னு சொல்லி கட்டிரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம மல்லி கட்டுறதுக்கு போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து வயிறு பசிக்கு, சரி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு அவங்க அக்கா எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அக்கா ரஞ்சிதா அப்படின்னுக்கிட்டு வெண்பா வந்து அவங்க எல்லாம் வீட்டுல இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே மல்லியம்மா தான் இருக்காங்க, அவங்க தான் சாப்பாடு பொங்குனாங்க அப்படின்னு சொன்னோடனே இவா பொங்குன சாப்பாடு எனக்கு வேண்டாம், நானே தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம விஜய் வந்து தோசை சுட்டு சாப்பிடுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா உரப்பு பயங்கரமா இருந்தது சட்னி இதுவளுக்கு. அப்போ நம்ம விஜய் வந்து ஆ உரப்பு தாங்க முடியலையே அப்படின்னாரு. அப்போ வந்து விக்கல் வந்துட்டு விக்கல் நிக்கவே இல்லை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மல்லி சொல்றாங்க, விக்கல் நிக்கணும்னா நான் வந்து உங்களுக்கு முத்தம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம விஜய் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆனார். அப்பவும் விஜய்க்கு வந்து விக்கல் நிக்கவே இல்லை. உடனே நம்ம விஜய் பட்டக்குன்னு நம்ம மல்லி கிணத்துல முத்தம் கொடுத்தாங்க. அது வந்து சூப்பரா இருந்தது. விக்கலும் நின்று போச்சு, எல்லாம் நின்று போச்சு. பாக்குறதுக்கே சூப்பரா இருந்தது. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க மல்லி சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.